MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல் சார். வணக்கம்.
சார், சமீப நாட்களாக ஒரு செய்தி அரசியல் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒன்று, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விஜய்க்கு மறைமுகமாக அழைப்பு விடுப்பதாகவும், விஜய் அவர்கள் வேறு வழியின்றி அதிமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து ஒரு பிஜேபி ப்ராடக்ட் சார். விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதே வந்து பிஜேபியுடைய பை ப்ராடக்டாக தான் வர்றாரு. அவர் எப்படி வர்றாருன்னா, ரஜினி வந்து அரசியலுக்கு வரலன்னொன்னே பிஜேபி தேடக்கூடிய ஒரு ஆளாக விஜய் இருக்கார். அப்போ அவங்க த்ரிஷா மூலமாகவும் வெங்கட்ராமன் மூலமாகவும் பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு விஜய் அரசியலுக்கு கொண்டு வராங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் வந்து விஜய் வந்து முன் வச்ச அவர் பை பர்த்லேயே அவர் வந்து ஏடிஎம்கே ஆதரவாளராக தான் வர்றாரு, திமுக எதிர்ப்பாளராக தான் வர்றாரு. அவருக்கு அந்த புலி படத்தில் இருந்த ரெண்டு இன்கம் டேக்ஸ் கேஸு, அப்புறம் அவரை உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்த விதம், இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் கூப்பிட்டு வந்த விதம், இதெல்லாமே அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நான் அணிலாக அதிமுகவின் வெற்றிக்கு பாடுபட்டேன்னு அறிவித்த ஒரு அதிமுககாரர். அவர் வரும்போதே அதிமுகவுக்கு ஆதரவாக தான் வராரு. அவரும் நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுக நல்ல கட்சி, பிஜேபிக்கு எதிரான கட்சி, அதனால் நாங்கள் அதிமுகவோட சேருவோன்னு விகடன் விழாலேயே அறிவிக்கிறாங்க. விகடன் விழாவோட தொடர்ச்சியாக வந்து இவரை வந்து இவர் அதிமுகவுக்கு போகிறாரு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கே சேர்க்க மாட்டேன்றாங்க. உடனே அவர் அங்கேருந்து விஜய் கட்சிக்கே வந்துடுறாரு. விஜய் கட்சிக்கு வந்து விஜயை ஊ பண்ணுற மாதிரி ஊஸ் பண்ணுற மாதிரியும் பேசிக்கிட்டே இருக்கார். ஸோ அப்போவுமே வந்து இவங்க ப்ரோ ஏடிஎம்கேக்கான விஷயங்களோட தான் இருக்காங்க. நிலையில் வந்து பெரியார் வந்து எங்கள் தலைவர்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணது, அதுக்கப்புறம் பாஜகவுக்கு எதிரி நாங்கள் அப்படின்ற மாதிரி காட்ட நினைச்சது, இஸ்லாமியர்களோட விழாக்கு போயிட்டு கலிமாவை அவங்க சொல்கிற மாதிரியே அந்த வே இஸ்லாமிய வேதத்தை சொல்கிறது, சுக்லாம்பரதரம் விஷ்ணு மாதிரி அவங்க சொல்லக்கூடிய ஒரு கலிமான்னு ஒன்று இருக்குது. அதை வந்து அவங்க சொல்கிற இவர் வந்து லிப் டு லிப் ரீட் பண்ணது, அந்த குல்லா போட்டது, உக்காந்தது, இவர் ஜோசப் விஜய்ன்ற கான்செப்டுக்குள்ளே போகிறது வர்றது எல்லாமே எல்லாமே இவர் வந்து ஒரு பிஜேபியுடைய பை ப்ராடக்ட்ன்ற மாதிரி தான் இருந்தது சார். இவரால் அதை மீறி வர முடியும்னு நான் கணிக்கவே இல்லை. நான் நாளைக்கு பின்னாடி போச்சுன்னா அமித்ஷா வந்து கூப்பிட்டு மிரட்டி, ஏன்னா இன்கம் டேக்ஸ் கேசஸ் இருக்குது, இவர் மேலேயும் இருக்குது, இவருடைய சொந்தங்க சொந்த பந்தங்கள் பட தயா இவருக்காக பல பட தயாரிப்பு பண்ணவங்க அவங்க மேலேயும் அந்த கேசஸ் என்பது இருக்குது. ஸோ அது இல்லாமல் இவருடைய மென்டார் வந்து ரங்கசாமி, ரைட்டா, ரங்கசாமி பிஜேபியோட இருக்காரு. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், அவரும் நமச்சிவாயத்து சிஷ்யன், ரங்கசாமிக்கு சிஷ்யன், அவரும் பிஜேபி சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஆக பிஜேபியோடைய ஹேண்ட்லிங்கை வந்து விஜயால தாண்டி வரவே முடியாது.
பாஜகவுடன் மறைமுக பேச்சுவார்த்தை, அமித்ஷாவுடன் மறைமுக, இதெல்லாமாவது உண்மையா இருக்குமா?
ஆமாம், மறை மறைமுக பேச்சுவார்த்தை.
உண்மையா?
வெங்கட்ராமன் ஒருத்தர் இருக்கார்ல அங்க,
ம்.
அவர் வந்து முழுக்க
இல்ல சார், கொள்கை எதிரி அப்படின்னாரு பிஜேபிய, சில விஷயங்கள் எல்லாம் ஒத்தே போக மாட்டோம்னாரு.
கொள்கை எதிரிலாம் வேற சார். அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமான்னு கேட்கும்போது கொள்கையிலாவது எதிரியாவது அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
நேரேஷன் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது, அவ்வளோதானே தவிர கொள்கை எதிரிலாம் அவங்க கிடையவே கிடையாது.
ம், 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 ம். வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் போக?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதுக்கான முயற்சிகள் தான். இப்போ விஜய் இருபது சதவீத வாக்குகள் வாங்கிட்டாரு, விஜய் நூற்றி அஞ்சு தொகுதிகளில் ஜெயிக்கிறாரு அப்படின்னு சர்வே மேலே சர்வே விட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது பொய் தானே? நூற்றி அஞ்சு தொகுதிகள் விஜய் வந்து ஜெயிப்பாரா? எண்பது தொகுதி திமுக ஜெயிக்குமா? நூற்றி அஞ்சு தொகுதி வந்து விஜய் ஜெயிப்பாரா? அப்படியே ஒரு சர்வே ஒன்று வெளியே வந்திருக்கு. இருபது சதவீத வாக்குகள் வாங்குவாராம். எடப்பாடி வாங்கின வாக்குகளே பத்தொம்போது புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் தான். இவர் இருபது சதவீத வாக்குகள் இவர் வாங்கிடுவாரா? எல்லாம் பொய் தான் சார், மா மாய்மாலம் சார். இன்னும் வந்து பூத் கமிட்டி அமைக்கவே இல்லை எங்கேயுமே.
ம்.
வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், கட்சி கிளை அமைப்புகள் அமைக்கப்படவே இல்லை தமிழ்நாடு முழுக்க. எல்லாம் கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக விஜய் பேரை சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்களே தவிர வேற எங்கேயுமே அமைப்புகள் ஆர்கனைஸ் பண்ணப்படல.
ம்.
ஒரு கட்சி முறையாக இல்லை. இவரும் வந்து ஷூட்டிங் போகிறாரு. இவர் ஷூட்டிங் போகிறவர் வந்து ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போது இப்போ உட்காந்து கதை கேட்டுனுக்கிறாரு அடுத்த படத்துக்கு.
கடைசி படம்னாரு ஜனநாயகன்.
ஆஹா, அதுக்கு அடுத்த அடுத்த படத்துக்கு கதை கேட்டுனுக்கிறாரு.
ம்.
நெல்சன் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு புது முகங்கள் வந்து உட்காந்து கதை கேட்டுக்கிட்டு இருக்கு. அவரை வந்து வீக்லி ட்வைஸ் சந்திக்கிறது வந்து நம்ம இவர் தான் சார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. டெய்லி சந் சந்திக்கிறது வந்து நம்ம இவர் புஸ்ஸி ஆனந்த். வாரத்துக்கு ஒரு முறை சந்திக்கிறது ஜான், வியூக அமைப்பாளர். ரைட்டா? எப்போ நினச்சாலும் சந்திக்கிறது வந்து நம்ம வெங்கட்ராமன் ஆடிட்ரு. ஏன்னா அவர் தான் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் விஜய்க்கு, அதனால் அப்படி சந்திக்கிறார்.
ம்.
ஸோ இவ்வளோதான் சந்திப்பு, ஒன்றும் பெருசாக இன்ட்ராக்ஷனே கிடையாது பாலிடிக்ஸில் சார். சார் அவர் ஒரு சினிமா ஹீரோ. சினிமா ஹீரோ வந்து நாலு கன்னட படத்தை பார்த்துக்கிட்டு நாலு தெலுங்கு படத்தை பார்த்துக்கிட்டு சினிமா பற்றின சிந்தனைகள் தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர அரசியலில் வந்து பெரிய அளவுக்கு வர்றதுக்கு எம்ஜிஆருக்கு வந்து திமுகவில் அவர் இருந்தார், அவருக்கு ஒரு வெறி இருந்தது. ரைட்டுங்களா? விஜயகாந்த் வந்து எம்ஜிஆருடைய ரசிகன், கலைஞரோட பக்தன், அவருக்கு ஒரு வெறி வந்தது.
கமல்ஹாசனுக்கெல்லாம் இல்லை. கமல்ஹாசன்லாம் ஏன் ஓடி ஒதுங்கினார்னா, சொந்த காசை போடும்போது என்ன இருந்தாலும் ஷூட்டிங்கில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து கஷ்டப்பட்டு அப்புறம் தானே சார் படம், அதுக்கப்புறம் தானே எல்லாமே. இப்போ இவர் இரநூறு கோடி வாங்குறாரு, நூறு கோடி ஒயிட்டு, நூறு கோடி பிளாக்னா அந்த நூறு கோடி எப்படி பிளாக்கை வந்து சமாளிக்கணுன்றதுக்கான டெக்னிக்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பிஜேபி ஆதரவு இல்லாமல் இவரால் பண்ண முடியுமா? அந்த நூறு கோடியை நூறு கோடியை சமாளிக்கிற டெக்னிக்லாம் பிஜேபி ஆதரவு இல்லாமல், நிர்மலா ஆதரவு இல்லாமல் இவரால் பண்ண முடியுமா? ஆக அவருக்கு வந்து எல்லாமே அந்த ஆதரவெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து இவருக்கு வருது.
ம்.
ஸோ அந்த விஷயங்களுக்குள்ள தான் திங்க் பண்ணுறாரு. அவரு கம்ப்ளீட் சினிமா மேன். எம்ஜிஆர் வந்து கடைசி வரைக்கும் மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் வரைக்கும் நடித்தார். அவரால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. ரஜினியால் அந்த பேஷன்லேருந்து வெளியில் வர முடியல. அதனால தான் அவர் அரசியலுக்கே வரல
ம்.
சார். அது ஒரு த இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் சார், டெய்லி பல பேரை மீட் பண்ணி பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்க. உங்களால் இந்த பேஷனை விட்டு வெளில வர முடியுமா? முடியுமா?
ம்.
அதே மாதிரி தான் சார். பாவம் சார் விஜய். அவர் ஒரு சினிமா தாரம், ஒரு வேகத்தில் சொல்லிட்டார் இதான் என் லாஸ்ட் படம்னு. அது ஏன் லாஸ்ட் படமாக இருக்கணும்? அதை மீறி நடிக்கணும்னு தான் இப்போ கதை கேட்குறாரு.
ம்.
அவரோட படங்கள்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு படம் ஓடிச்சு, அதை பார்ட் டூவாக எடுக்கிறாங்க. அந்த பார்ட் டூவில் அவர் நடிக்கிறார்.
ம். தமிழ்நாடு பாஜக எப்படிங்க சார் இருக்கு?
தமிழ்நாடு பாஜக ஹனி ட்ராப் வீடியோக்களில் சிக்கிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமாம் சார்.
யாரு?
நயினார் நாகேந்திரனுக்கு ரெண்டு பசங்க சார், பாலாஜி விஜய்னு ரெண்டு பசங்க.
ம்.
இவங்க எல்லாமே வந்து இந்த செக்ஷுவல் அலிகேஷனுக்கு புகழ் பெற்றவங்க இவங்க நாகேந்திரன் குடும்பம். இந்த இவங்க எல்லாமே அந்த மாதிரி ஆட்கள் தான். ஏற்கனவே நாலு கோடி ரூபாயில் மாட்டினார் அவர். அது கேஸ் இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அதுவே வந்து சவுகார்பேட்டை சேடுங்க வந்து இவருக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. கேசவ விநாயகன் இவருக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்துட்டார். நிறைய விஷயங்கள் அதில் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த நாலு கோடி ரூபாயில். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இவர் தலைவர் ஆனப்புறம் அமர் பிரசாத் ரெட்டி அப்படின்னு அண்ணாமலைக்கு நெருக்கமானவர் வந்து இவர் வீட்லேயே இருந்தார், எங்கேயுமே நவரல. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவர் வீட்லேயே இருந்தார். அப்போ அந்த பசங்களோடலாம் பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கார். இவர் தான் கேடி ராகவன் ஏற்கனவே ஹனி ட்ராப் பண்ணார்லே அண்ணாமலை. அந்த கேடி ராகவனுடைய ஹனி ட்ராப்பில் அமர் பிரசாத் ரெட்டியும் உண்டு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பாலாஜின்னு அவங்க பையனை ஹனி ட்ராப் பண்ணி ஒரு வீடியோவில் சிக்க வச்சிருக்கிறதா அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல, அது மீடியாக்களுக்கு லீக் ஆகி இப்போ அது பற்றிக்கிட்டு போகுது சார். இப்போ இது வந்து யாருன்னா ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் அண்ணாமலை.
நீ வந்து எனக்கு போட்டியாக மாநில தலைவராக வர உன்னை வந்து ஒரு ஆப்ரேஷனில் சிக்க வைக்கிறேன் அப்படின்றது தான் இப்போது அவர் சிக்க வச்சிட்டதா ஒரு தகவல்.
அண்ணாமலை தான் சார் நயினார் நாகேந்திரனா சந்தோஷமா அரியணையில ஏத்தி விட்டது.
<laughs> அப்படி நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்?
ம்.
சந்தோஷமாக வயத்தி விட்டார். அவருடைய பொச்சு வலி அவருக்கு தெரியும்.
ம், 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 ம்.
இன்னைக்கு துக்ளக் ரமேஷை விட்டு பேசுகிறார்ல, அண்ணாமலை இல்லாமல் ஓட்டு விழாது, அண்ணாமலை தான் அண்ணாமலை, அண்ணாமலை இல்லாமல் வந்து ஓட்டே விழாது அப்படின்னு துக்ளக் ரமேஷ் பேசுகிறார் இல்லையா? அந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் அண்ணாமலை தான். இன்னொன்று, இவர் வந்து அண்ணாமலை வார் ரூம் வச்சுக்கிட்டு நிறைய வேலைகள் பண்ணான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரும் ஒரு வார் ரூம் ஒன்று வந்து இப்போது அண்ணா நகரில் செட் பண்ணிட்டதா நயினார் நாகேந்திரனும் ஒரு தகவல். ஆனாலும் இவர் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவர் செட் பண்ணி இவரை ட்ராப் பண்ணி ஹனி ட்ராப் வீடியோ எடுத்துட்டாங்கன்றதும் ஒரு தகவல்.
பாஜகவுல பெரிய பூகம்பங்கள் இருக்கு.
பூகம்பங்கள் இருக்கு. அதாவது அது ஒரு ஆபாச வீடியோ கட்சி அது.
ம், ம், ம்.
அதான் மாட்டுறதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் மாட்டுவாங்க.
ம், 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 ம். அண்ணாமலை என்ன ஒரு பிளான்ல தான் இருக்காருங்க சார்?
அண்ணாமலை வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கணும்னு பிளான்ல இருந்தார்.
ம்.
அவருடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே வந்து அமலாக்கத்துறையை வச்சு நசுக்கிட்டாங்க. பிஜேபியே நசுக்கு நசுக்கிடுச்சு.
ம்.
சிவகுமார், அப்புறம் அவங்க மச்சான் சிவகுமார், மச்சான் சிவகுமார்னா அவர் அவங்களோட சகோதரி கணவர் அவர்.
ம், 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 ம்.
அகிலாவோட தம்பியோ அண்ணனோ கிடையாது, அவரோட மனைவி அகிலா தம்பி கிடையாது.
ம், ம்.
சிவகுமார்ன்றது வந்து இவருடைய சகோதரியுடைய கணவர். அவரை வச்சு போட்டு அவர் நிறைய விஷயங்களை பண்ணி வந்திருக்கார், மாட்டியிருக்கார், நிறைய மாட்டியிருக்கார்.
பாஜகவுல நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அந்த செயல்பாடுகள்.
பாஜகவில் நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு கூட்டணி செயல்பாடுகள் வந்து பெரிய அளவுக்கு வந்திருக்கு. ஆனாலும் பாஜகவும் அதிமுகவும் சேரவே இல்லை, ரெண்டு பேரும் சேரவே இல்லை, அதுக்கான விஷயங்கள் நடக்கவே இல்லை. அது ஒரு சைடில் அதிருப்தி போய் எண்ணெயும் தண்ணீருமா தான் இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.
ம். ம், ம், ம்.
ஆனாலும் பரவாயில்ல, அண்ணாமலை மாதிரி கூட்டணியை கெடுக்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் பேசல. அந்த அளவில் ஒரு கட்சிக்கு விசுவாசமாக நல்லபடியாக தான் இருக்கார். ஆனால் அண்ணாமலை வந்து இது எல்லாத்தையும் கெடுக்கணுன்றதுல தயாராக இருக்கார்.
ம்.
நான் இல்லாமல் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப தயாராக இருக்கார். அதுக்காக தான் இந்த ஹனி ட்ராப் வீடியோலாம் ரெடி பண்ணியிருக்காரு.
ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒண்ணு சமீப நாட்களா அரசியல் களத்துல இருந்திருக்கு. டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் பாஜக கூட்டணியில இருக்காங்களா இல்லையா?
<laughs> இருக்கிறதா நாகேந்திரன் சொல்றாரு, அண்ணாமலையும் சொல்றாரு,
இல்லைன்னு நத்தம் விஸ்வநாதன் சொல்றாரு.
இல்லைன்னு நத்தம் விஸ்வநாதன் சொல்றாரு. எடப்பாடி சொல்லவே வாயே திறக்க மாட்டாரு. குளத்தோர் வாக்குகள் இல்லைன்னா அதிமுக வந்து பெரிய மைனஸை சந்திக்கும். அதிமுக கூட்டணி தென் மாவட்டங்கள்.
அதுக்கு முக்கியமான ஆட்கள் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன். அவங்க வந்து இல்லாம இருக்கிறாங்களா இல்லையான்ற அளவுக்கு இந்த கூட்டணியில நிலவரம் இருக்குதுன்னா, இந்த கூட்டணி முதல்ல இருக்குதா அப்படின்ற கேள்விதான் வருது. இது பிராக்டிக்கலா இந்த கூட்டணி இருக்குதா அப்படின்ற கேள்விதான் வருது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு முக்கியம்.